على سيدنا محمد وبارك وسلم عليه. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.
அலைஹி வஸல்லம்.
நண்பர்களே, தோழர்களே, திருக்கலிமாவை விளங்கக்கூடிய பாடங்களை தொடர்படியாக நாம் படித்து வருகிறோம். கலிமாவை விளங்க விளங்க தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வதை போல அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். இங்க லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்குங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்குங்க. நல்லா கவனிங்க தம்பி, தம்பி இல்மே லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லாவுடைய இல்மு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோம். இப்போ இல்மு அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? வஸ்தக்ஃபிர் லிதம்பிக. அப்ப இல்மே லா இலாஹ இல்லல்லாஹ் வந்த பிறகு உடனே நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னா, அடுத்து அல்லாஹ் உத்தரவு போடுறான், நீங்க உங்க பாவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்க. ஏன் அப்படி சொல்றோமா? லா இலாஹ இல்லல்லாஹ் வழங்கிட்டான், உடனே அல்லாஹ் என்ன சொல்றான்? இஸ்திக்ஃபார் செய்யுங்க, உங்க பாவத்துக்கு மன்னிப்பு கேளுங்க. ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னா, எப்ப நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்க ஆரம்பிக்கிறீங்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்க விளங்க தான் நாம் என்ன பாவம் செய்யணும் உங்களுக்கு தெரியும். அப்பதான் விளங்க ஆரம்பிக்கும். ஆஹா, ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்காத வரைக்கும் நாம பாவமே இல்லாத மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்கினோடனே என்ன நம்ம உலகம் வர ஆரம்பிச்சிடும், நம்ம என்ன பாவம் செய்யறோம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நாம செய்ய நாம பாவங்கள் மனசுக்குள்ள வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சில என்ன செய்யறது, வட்டி வாங்குறது, அப்படி திருடுறது, இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டோம். சொக்கா பையன் சொல்லுவாங்க, என் கொட்டவங்க குணான்னு சொல்லுவாங்க, கொட்டையர்களுக்கு குணம் இப்போ பாவங்கள் சொல்லுவோம். அசல் பாவம் என்னங்கிறதே விளங்காம இருக்கும். பாவம்னா என்னமே விளங்காம இருக்கும். இப்ப எப்ப நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப பாவம்னா என்னன்னு விளங்க ஆரம்பிச்சிருக்கும். புரியுதுங்களா? பாவத்துல பெரிய பாவம் என்ன தெரியுங்களா? பாவங்கள்ல நம்ம நினைச்சிருக்கோம், பார்த்து இந்த பாவம் நம்ம செய்யலையே, நம்ம இருக்கு அதுதான் கூட சொன்னாங்க பார்த்தீங்களா. சில பேர் நம்ம துவா கேட்டு அழுதுன்னா கேட்க சொல் அவங்க யோசிக்கிறோம், எப்படி எதுக்கான அழுகுறாங்க? என்ன நிறைய பாவம் செஞ்சிருப்பார் போல, அதுக்கு நிறைய பாவம் செஞ்சிருப்பார் போல, அதான் அழுது அழுது. இவங்க தைரியமா உட்கார்ந்துருக்காங்க. என்னன்னா நாம நல்லவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப லா இலாஹ இல்ல விளங்கும் போதுதான் நமக்கு விளங்கும். நாம சதா பாவத்தில் இருக்கிறோம். நம்ம சதா இருக்கக்கூடிய பாவம் என்னமா? சதா நம்ம பாவம் என்னன்னா அல்லாஹ் மறந்திருக்கிறது பாவம். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை மறந்திருக்கிறார்களே அவர்களை போல இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா அன்சாஹும் அன்ஃபுஸஹும். நம்ம அல்லாஹ்வை மறந்திருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் அது தண்டனையா முதல் தண்டனை என்ன சொல்றாங்க தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் தண்டனை, நீ அல்லாஹ் மறந்துருந்தீங்க, இப்ப அல்லாஹ் ஃபர்ஸ்ட் தண்டனை அன்சாஹும் அன்ஃபுஸஹும், உங்க நஃப்ஸையே உங்களுக்கு மறக்கடிச்சிருவேன். அன்சாஹும்னா மறக்கடித்து விடுவான், அன்ஃபுஸஹும் உங்களுடைய நஃப்ஸை உங்களுக்கு மறக்கடித்து விடுவான். என்ன அர்த்தம்? நீங்க யாருமே உங்களுக்கு தெரியாம போயிடும், உங்களுடைய அசல் உங்களுக்கு தெரியாம போயிடும். நீங்க அல்லாஹ்வை மறந்திருக்கிறது இருந்தா என்ன செஞ்சிருவாங்க? அதெல்லாம் நீங்க சுயமா மோஜூதா இருக்குன்னு வாங்கிக்கிறீங்க. நல்லா கவனிங்களா? அன்சாவும் அன்ஃபுஸும் என்ன அர்த்தம்? உங்க நஃப்ஸை உங்களுக்கு மறக்கடிச்சிருவோம். என்ன அர்த்தம்? நீங்க யாருங்கிறத நீங்க தெரியாம போயிருவீங்க. நீங்க நான் சுயமா மோஜூதா இருக்கேன், இது எல்லாம் எந்து அப்படின்னு நினைச்சு உட்காருவீங்க. அப்படி உட்கார வச்சுருவாங்க. நீ அல்லாஹ் மறந்தால் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள்தான் பெரும்பாவி என்றார்கள். யார பெரும்பாவின்னு சொல்றாங்களா? ஃபாசிகனா பெரும்பாவின்னு சொல்றது. அல்லாஹ் உலாயிக ஹுமுல் ஹுமுங்கிறது தாக்கீதுக்காண்டி வருது. வமீரை திருப்பி கொண்டு வர்றது வந்து தாக்கீது செய்யும். உலாய்க்க அவர்கள் தான், ஹும் அவங்களே தான் அப்படின்னு சொல்றது தான். ஹும் ஏன் கொண்டு வருவான்? அவங்க தான், அவங்களே தான் அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு வருது. ஹுமுல் ஃபாசிக் அவங்க தான் பெரும்பாவிகள். யாரு? யார் அல்லாஹ்வை மறந்து இருக்கிறார்களோ. புரிஞ்சுங்களா? அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்லும் போது அல்லாஹ் மறந்திருக்கவங்களா இருக்காதீங்கன்னு சொல்ல அல்லாஹ் நல்லா கவனிங்க. வலா தகூனு நீங்கள் ஆகிவிடாதீர்கள், அல்லதீன நசுல்லாஹ அல்லாஹ்வை மறந்திருக்கிறாங்களே அவங்க மாதிரி கூட ஆயிராத. அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, அல்லாஹ் மறந்தவரா ஆயிராதீங்கன்னு சொல்ல அல்லாஹ் எப்படி சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹ் மறந்து சதா கஃபலத்து அவன் மாதிரி கூட நீ ஆயிராத, மறந்தவனா ஆயிராதுன்னு சொல்ல, அவனை மாதிரி கூட, அவனை மாதிரி ஒரு ஆக்டிங் கூட வந்துடாத, அவனுக்கு ஒப்பா கூட வந்துடாத. இல்லைன்னு சொல்ல. அப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் அல்லாஹ் மறந்திருக்கிறான், அவனை மாதிரி நீ ஆக்டிங் கூட பண்ணாத. நீ நினைச்சுங்களா? அவன் கூட சேராதுன்னு அர்த்தம், ஒதுங்கி போயிரு. அப்ப அல்லாஹ் தஆலாவை மறந்திருப்பது தான் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள்ல பெரிய பாவம். அது எப்ப விளங்குவோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் அறியும் போது ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக. அப்ப பாவம்னா என்னன்னு நம்ம விளங்க ஆரம்பிச்சோம்னா தான் பாவம், நம்ம பாவிகள் விளங்கும் போதுதான் பாவ மன்னிப்பு கேட்போம். விளங்குச்சுங்களா? அதனாலதான் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான நற்காரியங்களுக்கும் அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பு தான் கூலியா சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாவ மன்னிப்புடைய உயர்வு நமக்கு தெரியல. பாவ மன்னிப்பு வைத்தியநாதன் சொல்லுவாங்க, பாவ மன்னிப்புடைய உயர்வை நம்ம விளங்கலாமா? என்னை போன்ற பாவிகள் அதை விளங்கினால்தான் சதா பாவ மன்னிப்பு கேட்டுருக்கோம். நாம வந்து நம்ம நல்லவங்க நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்கனால நமக்கு என்ன தெரியல, பாவ மன்னிப்பு உயர்வு நமக்கு தெரியல. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலிகளிலேயே பரிபூர்ணமான கூலி எதுமா? பாவ மன்னிப்பு தான். ஹதீஸ்ல வருது இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு மலக்குமார்கள் ஒரு கூட்டத்தார் தவாஃபின்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க. அவங்க வந்து எப்பயுமே இந்த மாதிரி நல்லவர்கள் அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுற இடங்களை வந்து கூடிடுவாங்க. கடைசியில் அல்லாட்ட போகும்போது அல்லாஹ் ஒவ்வொன்றா கேள்வி கேட்கறாங்க. நீண்ட ஹதீஸ் பேசி அல்லாஹ் தஆலா கேட்கிறான், சரிம்மா, இவ்வளவு இந்த நல்லடியார்கள் என்னை பற்றி உட்கார்ந்து பேசினாங்க, நீங்க சொர்க்கத்தை கேட்டாங்க, நரகத்தை பாதுகாப்பு கேட்டாங்க, என் ரசூலை பத்தி பேசினாங்கன்னு சொல்றீங்களே, இவங்களுக்கு நான் என்ன கொடுக்கணும்னு நல்லா கேட்கறாங்க. அப்ப மலக்குமார்கள் சொல்லுவாங்க, யாரெல்லாம் பரிபூர்ணமான கூலி கொடுத்துடல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், பரிபூர்ணமான கூலி கொடுக்க சொல்றீங்களா, அப்புறம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றான், நீங்க சாட்சியா இருந்த மலக்குமார்களே, அங்க இருந்த எல்லாத்தையும் நான் மன்னிச்சுட்டேன். அப்ப அல்லாஹ்விடத்திலே பரிபூர்ணமான கூலி எது? பாவம் தான். நாம நினைக்கிறோம், நம்ம ஒரு நாள் இரவு முழிச்சு கண்ணு முழிச்சு அல்லாஹ் வணங்கினா ஒரு 1 லட்ச ரூபா அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னா அது பெரிய கூலி. நமக்கு 1 லட்ச ரூபா 30 நாளைக்கு 30 லட்ச ரூபா, அப்பா என்ன கூலி அப்படின்னு விளங்கணும். இதனுடைய உயர்வு நமக்கு தெரியுது. ஆனா அல்லாஹ் மன்னிச்சிடறான் அப்படின்னா மன்னிச்சிடறாங்க, சரிங்க, அது சாதாரண ஒண்ணு. ஏங்க நீங்க வந்து இங்க இரவெல்லாம் உட்கார்ந்து அல்லாஹ் பத்தி பேசுனீங்க இல்ல, இன்னும் அல்லாஹ் மலக்குமார்கள் போய் சொல்றான், அல்லாஹ் மன்னிச்சிடறேன்னு சொல்றாங்க, அல்லாஹ் அவங்களை மன்னிச்சிட்டாங்க இன்னைக்கு அப்படின்னு சொன்ன உடனே சரிங்க மன்னிச்சிட்டாங்க. சரி, எந்த ஒரு உணர்வும் இல்லை, எந்த உணர்வும் அது உயர்வும் தெரியல. இதே ஒரு ஒண்ணும் இல்லை, இப்ப எல்லாம் வந்து உட்காந்துருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் சந்தோஷம், எல்லாத்துக்கும் நான் 1 லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னு நான் சொல்லிட்டோம், எப்படி பண்ண முடியும்? ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் ஒரு ரூபாய்க்கலாம். ஏமா 1 லட்ச ரூபாயா? கண்டிப்பா தெரியும். இப்ப தரீங்களா? நிஜமாவா சொல்றீங்க?
இப்ப அந்த உயர்வு தெரியுது, இந்த 1 லட்சம் ரூபாய் என்ன வேலை செய்யும் தெரியுது. அதனால அந்த உயர்வு தெரிஞ்சுனால அது ஒரு ஆச்சரியப்படுத்துது, அது சந்தோஷப்படுத்துது. அவரை சொல்லும் போதே சந்தோஷப்படுத்துது இல்லைங்களா? ஆனா அல்லாஹ் அவங்க மன்னிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லி மனுஷன் வந்தீங்களா, உட்காந்தீங்க, அல்லாஹ் பத்தி பேசுறீங்க, அல்லாவுக்காண்டி வந்தீங்க, அல்லாஹ் இப்ப உங்களை மன்னிச்சிட்டான், பரிபூர்ணமா மன்னிச்சிட்டான் அப்படின்னு நான் சொன்ன உடனே ஒரு இன்பம் வர மாட்டேங்குது, சந்தோஷம் வர மாட்டேங்குது. காரணம், மன்னிச்சு என்ன பண்றது, மன்னிப்பு வச்சு என்ன பண்றதுங்க, மன்னிப்பு வச்சு என்ன பண்றது, கத்திரிக்காய் வாங்க முடியுமா அதை வச்சு அப்படின்னு நினைக்கிறான் மனுஷன். அல்லாஹ் மன்னிப்பு வச்சு என்னத்தை வாங்கலாம்? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வச்சு எல்லாத்தையுமே வாங்கலாம், துனியாவும் வாங்கலாம். அல்லாஹ்வே சொல்றான், ஒரு ரப்பக்கும் இன்னமும் காரண கஃபாரா. அந்த ஆயத்துல என்ன சொல்றான்? உங்களுக்கு மழை பொழி சொல்றான் அல்லாஹ். யூசுப் சமா அலைக்கும் மிதுரா இருந்திருக்கும் பி அம்வாலிம் வ பனீன், காசு பணங்களையும் குழந்தை செல்வங்களையும் நான் கொடுப்பேன், நீங்க இஸ்திக்ஃபார் செஞ்சீங்கன்னா காசு பணம் வருங்கிறான் அல்லாஹ் தஆலா. இஸ்திக்ஃபார் செஞ்சா பாவ மன்னிப்பு நம்ம கிடைச்சிருச்சுன்னா, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் கிடைச்சிருச்சுன்னா துனியாவையும் கொடுப்பேன் ஆகிரத்தையும் கொடுப்பேன் அல்லாஹ் தஆலா. ஏன்னா சொல்லி காட்டுவாங்களோ, அம்மா நமக்கும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் நம்ம மேல ரஹ்மத்தை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறான், அல்லாஹ் கொடுத்துட்டே தான் இருக்கிறான். நமக்கு அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வந்து சேருவதற்கு தடையாக இருப்பது இந்த பாவங்கள். நம்ம செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக அல்லாஹ் நம்ம மேல வருத்தமா இருக்கான். அந்த வருத்தத்தின் காரணமாக நமக்கு வந்து சேர வேண்டிய ரஹ்மத்துகள் வராமல் தடைப்பட்டு நிற்குது. நினைச்சில்ல? இப்ப அல்லாஹ் அவரை மன்னிச்சுட்டான், அல்லாஹ் கொடுக்க வேண்டிய ரஹ்ம வர வேண்டிய ரஹ்ம தானா வந்து சேர்ந்துருமா? புரிஞ்சுட்டா? உதாரணம் சொல்லுவாங்க, சொல்றாரு, ஒரு அக்கா வந்து மகன் மேல வருத்தமா இருக்கிறாரு. புரிஞ்சுங்களா? இப்ப அவரு வந்து ஏதாவது கேட்கிறாரு. சல்மான் பாய் வந்து அக்கா வந்து ஒரு நாள் கோபமா இருக்கிறாரு, சொல்லி கேட்கலன்னா கோபமா இருக்கிறாரு. அங்க இருந்து போய் அக்கா எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுங்க, பைக் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. செருப்பா பைக் வேணும் உனக்கு, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிற, என்ன சொல்லிக்கிறேன், பைக் வேணுமா, பைக் போடா அப்படின்னு சத்தம் போடுவார். இல்ல ஏன்? அவரு ரொம்ப வருத்தமா இருக்கிறார். அதே நேரத்தில் அவர் சந்தோஷமா இருக்கிறார். ஒரு பையன் மேல வந்து திருப்தியா இருக்க, சொல்றதுக்கெல்லாம் கேட்கிறாரு, அப்படி தங்கமான பிள்ளை இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உடனே என்ன ஆவாரு? அவருக்கு என்ன தேவைன்னு பார்த்தா அவரே செஞ்சிருவார். கேட்கணும்னு அவசியம் கிடையாது. பிள்ளைக்கு என்ன தேவைங்கிறது அவரே பார்த்து பார்த்து செஞ்சிருவாரு. பிள்ளைங்களுக்கு வந்து இப்ப ரம்ஜான் ஈதுக்கு ட்ரெஸ் தேவை, பிள்ளைக்கு கவலைப்படுறதே இல்லை, அது பாட்டு தானா விளையாடிட்டு இருக்காங்க. யார் கவலைப்படுறா? ட்ரெஸ் வாங்கணுமே, ரம்ஜான் வந்துச்சு, இது வந்து இது வரப்போகுது. அங்கேருந்து நம்ம ஆர்டி கூட அக்கா ஃபோன் பண்ணி என் பிள்ளைக்கு கரெக்டான ட்ரெஸ் வாங்கணும், ஒரு நாள் லீவ் கொடுத்தான்னு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. எங்க இருக்கிறவங்க கேட்குறாரு, ஏன்னா ட்ரெஸ் வாங்குறதுக்கான நீங்க செலவு பண்ணி 200 300 ரூபா செலவாகுங்களே, ஏன் நீங்களே வாங்கி? இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக பொருத்தமாக இருக்கணும், 3 ரூபா செலவானாலும் பரவாயில்ல அமுச்சுடுங்க. ஏன்னா 10th 15 நாள் தான் இருக்கு இன்னும் அவர் படிக்கிறது, அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் அமுச்சுடுங்க, ஒரு நாளாவது அமுச்சுட்டு அவர் ட்ரெஸ் பார்த்தோம். அப்போ அவரு கவலை, என் புள்ள வந்து ரொம்ப நாள் இதே அவர் வரமாட்டாங்க, இங்கே தான் இருக்கும், பரவாயில்ல இங்கே இருந்தாலும் அங்கேயாவது போடட்டும். அவர் எவ்வளோ ஆசைப்படுறாங்க, அவர் மேல பிரியமா இருக்காரு அவங்க தான். இதே அவர் மேல கோபமா இருக்காரு. 10th உதாரணத்துக்கு 10th பக்கத்தில் எல்லாத்துலேயும் கம்மி மார்க் எடுத்தாருன்னு வச்சுங்க, எல்லாம் ஒரு 100 மார்க் எடுத்து வைங்க, உதாரணம் ஃபெயில் ஆகிட்டாருன்னு வச்சுங்க, போய் அக்காட்ட போய் அதான் நான் புது ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, 10th fail ஆயிருக்கேன் அப்படின்னு சொன்னா இல்ல, வருத்தமா இருந்தா என்ன செய்ய மாட்டாரு, செய்ய மாட்டார். அதே அவங்க சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னா இவர் கேட்கணும்னு அவசியம் இல்லை, தானா வந்து எல்லாமே அவர் தேவையானது எல்லாம் அவர் செய்வார். அந்த மாதிரி தான்மா அல்லாஹ் நம்ம மேல, நம்ம அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செஞ்சு அல்லாஹ் சந்தோஷப்படுத்திட்டோம், அல்லாஹ் சந்தோஷப்படுத்திட்டோம், அல்லாஹ் திருப்திப்படுத்திட்டோம், நமக்கு வர வேண்டிய நியமத்தை தானா அல்லாஹ் கொடுத்துருவோம். ஏன்? அல்லாஹ் 70 தாய்களை விட அல்லாஹ் கிருபையாளன். அல்லாஹ் 1% கிருபை உள்ள அந்த தாய் நம்ம மேல எவ்வளவு தெரியுமா? அதுக்குள்ள என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யும் போது 70 தாய்களை விட கிருபை உள்ள அல்லாஹ்வுக்காக நம்ம செய்ய மாட்டோம், நாங்க விட்டுருவோம் நம்மள. அல்லாஹ் நமக்கு என்ன தேவையோ, நமக்கு எப்ப தேவையோ, எது இது எப்ப கொடுக்கணுமோ கரெக்டா அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம செய்ய வேண்டியது என்ன? அவனை திருப்திப்படுத்தணும். நம்முடைய வேலை என்ன தானே? அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தணும். ரப்பே நீ என் மேல பொருத்தமா இருந்தா போதும், ரப்பே என் மேல நீ திருப்தியா இருக்கணும் ரப்பே என்று நாம் அதன் பக்கம் நம்ம சிந்தனையை செலுத்தணும். அதுக்காக வேண்டி மற்ற எதுவுமே நம்ம கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நமக்கு தேவையானது அல்லாஹ் கொடுத்துருவோம். நம்ம செய்ய வேண்டியது அவனை திருப்திப்படுத்தணும், அவனை வருத்தப்படுத்தாம வாழணும். இல்லைங்களா? அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த புனிதமிக்க ரமலானுடைய இரண்டாவது பத்துடைய கடைசி நாள் அல்லாஹ் பரிபூர்ண மன்னிப்பை எல்லாம் அனைவருக்கும் தருவானாக. நம்ம மேல அல்லாஹ் ஏதாவது வருத்தம் இருந்தால் நாம் செய்த பாவங்களின் காரணமாக அந்த வருத்தத்தை எல்லாம் மாற்றிக் கொள்வானாக. நம்ம மீது அல்லாஹ் சந்தோஷமாக திருப்தியாக அல்லாஹ் நம்மை பார்ப்பானாக. இந்த புனிதமிக்க ரமலானுடைய பொருட்டால் அல்லாஹ்வுடைய முழு சந்தோஷத்தையும் திருப்தியும் அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கி கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.